ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன் அனைவரும். ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய். நாம் இப்புவியில் பிறக்கும் ஒவ்வொருவரும் நாம் இங்கு யாரையும் தெரிந்து கொண்டு பிறப்பதில்லை. இங்கே பிறந்த பிறகே நாம் வளரும்போது ஒவ்வொருவரையும் நாம் அடையாளம் கண்டு அவர்களுடன் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் பிறப்புக்கு முதல் தெய்வமாக இருப்பது தாய் என்று சொல்வார்கள். அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை, தந்தையைப் போல் ஒரு குரு இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் எப்பிறவிலும் நமக்கு தாயுமாய் தந்தையுமாய் விளங்குவது ஐயனும் ஐயன் மகன் சரவணபவ முருகனும். ஏனென்றால் தாயாக இருப்பவன் அப்பன் முருகன், தந்தையாக இருப்பவன் அப்பன் சிவன். அதனால்தான் தந்தைக்கு உபதேசம் செய்து தாயுமான சுவாமியாக விளங்குகின்றான். எப்பிறவியிலும் நமக்கு தந்தையும் தாயாக இருப்பது ஐயனும் ஐயன் மகனும் ஆவார்கள். இப்பிறவி நமக்கு அடையாளம் காட்டியது அன்னையாக இருந்தாலும் எப்பிறவியிலும் அந்த அன்னை நம்முடன் பயணிக்க முடியாது. அதனால் தாயும் தந்தையுமாய் நிற்கும் எனது ஐயனே எனக்கு துணையாக இருப்பான் என்று இப்பதிவினை மக்கள் நலனுக்காக பதிவு செய்கின்றேன். ஓ முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க, அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க, அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க.